எல்லாத்துலேயுமே நம்ம தெனாலிராமன் மாதிரி நகைச்சுவையாகவே நல்ல கருத்தை சொல்லக்கூடியவர்கள் எல்லா நாட்டிலையும் இருந்திருக்காங்க. இப்போ தெனாலிராமன் இருக்கிறாரு, ஒன்று சொன்னார்னா அதுக்குள்ள ஒரு அறிவு இருக்கும், சிரிக்கிற மாதிரி சொல்லுவார், அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி முல்லா நசருத்தீன் முல்லான்னு இருந்தார். அவர் பாரசீகத்தில் இருந்தாராம். அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் சொன்னார்னாலும் ஒரு நகைச்சுவை இருக்கும், அது கூடவே ஒரு கருத்து இருக்கும். அவர் ஒரு நாள் என்ன பண்றாரு, கழுதையில போறாரு. அங்கெல்லாம் கழுதையில போவாங்க. கழுதையில ஏறி சவாரி பண்ணிட்டு போறாரு. எதுக்க தெரிஞ்சவன் வந்தவன், முல்லா எங்க போறீங்கன்னு கேட்டான். எங்க போறீங்கன்னா சொல்லணுமா இல்லையா? நான் இந்நேரத்துக்கு தெரிஞ்சவன் கேட்குறான், கடத்தருக்கு போறேன், பஸ் ஏதோ ஒன்று சொல்லணுமா இல்லையா? அவர் ஒன்றும் சொல்லலை. எங்க போறீங்கன்னு கேட்குறேன் அப்படின்னா அப்படின்ட்டு போறார். அவன் பார்த்தான், முல்லாவுக்கு திமிரு ஜாஸ்தியாக போச்சு, சில்லறை சேர்ந்து போச்சு போல இருக்கு, கேட்குற கேள்விக்கு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான் ஐயா அந்த ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இன்னொரு நாள் கேட்டான், அதே மாதிரி செய்கிறான். முல்லா எங்கே போறீங்க ஆ அப்படிங்கிறான். ஒரு நாள் பார்த்தான், நடந்து வந்தார். முல்லா திமிரு ஜாஸ்தி கூடி போச்சோ? ஏன் என்னங்க, என்ன நம்ம நண்பர்கள் நம்ம உங்களை எனக்கு தெரியாதா, என்ன உங்களுக்கு தெரியாதா, ஏன் அப்படிலாம் கேட்குறீங்க? அன்னைக்கு கழுதையில் போனில்ல? ஆமாம். எங்கே போறேன்னு தானே கேட்டேன். ஆமாம். நீ பதில் சொல்லப்படாதா? ங்கிற தலையாட்டிட்டு போற. ஐயா நீ என்ன கேட்ட? எங்கே போறீங்கன்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சதை தானேடா சொல்லலாம். என்ன நீ கழுதையில் ஏறிட்டு போற, எங்கே போறேன்னு உனக்கு தெரியும். என் கழுதையை பற்றி உனக்கு தெரியாது, அது நான் சொல்கிற இடத்துக்கு போகாது, அது ஒரு இடத்துக்கு போகும். நான் அதுக்காக கவலைப்படுறதில்லை. அங்கே என்ன வேலை இருக்கோ அதை முடிச்சுக்குவேன். கடத்தருக்கு போகலான்னு தான் கிளம்புவேன், அது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள வேலையை முடிச்சுக்குவேன். இப்படியே என் வாழ்க்கை ஓடிட்டு நீ என்ன கேட்குற, எங்கே போகிற, நான் எதை நம்பி சொல்கிறது? இது எங்கே போகும்னு நமக்கு தெரிஞ்சாதானடா சொல்லலாம் அப்படின்னா. அப்புறம் எதுக்கு இந்த கழுதையை வச்சிருக்கேன்னு கேட்டான். சொன்ன பேச்சு கேட்காத கழுதையை எதுக்கு வச்சிருக்கிற? முல்லா கேட்டார், உன் பொண்டாட்டி சொன்ன பேச்சு கேட்குறாளான்னு கேட்டான்.
இல்லை, விரட்டி விட்டியா? ஏய், இன்னும் ஒன்று வந்தால் இதை விட நல்லா இருக்கும்னு நீ என்னத்தை கண்ட? இதை விட மோசமாக வந்து சேர்ந்ததுன்னா இதுக்கு அதே தேவலாமேன்னு நினைப்பு வருமா இல்லையா? அதனால் எனக்கு இந்த கழுதை ஏதாவது ஒரு இடத்துக்காவது போகுது, அது எங்கேயாவது குளத்துல தள்ளி விட்டுரு போச்சுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் நீ எங்கே போகிறேன்னு இனிமேல் என்கிட்ட கேட்குற வேலை வச்சுக்காத, கழுதைகிட்ட வேணா கேளு. சார், இதுக்குள்ளே எவ்வளவு விஷயம் இருக்குது, ஒரு சின்ன கதை தான், அதுக்குள்ளே எவ்வளவு விஷயம் இருக்குது. அவன் ஒரு நாள் என்ன பண்ணுறான், வீட்டில் வேலை செய்கிறவன் ஒரு ஒரு பொருளாக திருடிக்கிட்டு போயிட்டே இருக்கிறான். ஒன்று ஒன்றா திருடுறான். டம்ளரை ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறான், டவராக ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு ஒரு சொம்பை ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறான். இவருக்கு தெரியுது, ஒன்றும் கேட்கல. மடியில் வச்சு அதில் வச்சு மறைச்சி எடுத்துகிட்டு போகிறான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். ஒரு நாள் அவன் போகிறான், அவன் பின்னாலே இவரும் வீட்டுக்கு போகிறார், அவன் வீட்டுக்கே போகிறார். முல்லா எங்கே வந்தீங்கன்னா அவன், எல்லாம் தான் இங்கே வந்துட்டு இனிமேல் நான் மட்டும் அங்கே இருந்து என்ன பண்ண போகிறேன், நானும் இங்கே வந்துடுறேன். சின்ன விஷயம் தானுங்களே, அதுக்குள்ளர எவ்வளவு கருத்து இருக்கு. என் வீட்டில் உள்ள புறா வித்துட்டு வேண்டியடா பாவின்னு சொல்லலை, மிச்சம் இருக்கிறது வீட்டில் நான் தான், நானும் வந்துடுறேன். இது உங்கள் வீடு என் வீடு என் வீடு உங்கள் வீடுன்னு ஆயிட்டுமாடா அப்படின்னு சொல்லி சொல்ல. அந்த மாதிரி ஒன்று சொல்லுகிற பொழுது அதுக்குள்ளே அமைகிற செய்திகள் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். செய்தியை சாதாரணமாக சொல்றதை விட ஒரு நகைச்சுவையோடு சேர்த்து சொன்னால் அதுக்கு மதிப்பு அதிகம். அதை மனசுல மறக்காம வச்சிருப்பான். பிரிது மொழிதல் அணின்னு ஒன்று இருக்குங்க இந்த இலக்கணத்தில், தமிழில் செய்யுளுக்கு. என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, சொல்ல வேண்டியதை சொல்றது இல்லை, அதுக்கு சமமாக வேற ஒன்று சொல்றது. இப்போ இப்படி சொல்றார், பீலி பெய் சாகாடும் அச்சீரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்ன்னு சொல்றார். நிறைய மயில் இறகை ஏத்துனீங்கன்னா அது கூட அதிகமாக ஏத்துனா அச்சு முறிஞ்சு போயிடுங்கிறார். இது எதுக்கு சொல்லணும்? இது சொல்லணுமா? இல்லை, அவர் என்ன சொல்றார், சின்ன சின்ன பகைவர்கள் தானேன்னு ரொம்ப பேரை சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதுவும் உனக்கு அழிவுக்கு வந்து வகுத்துரும் அப்படிங்கிறத சொல்லாமலே இது பெரிது மொழிதல் அணி. இதை வகுப்புல பாடம் நடத்துகிற போது நான் என்ன செய்வேன், பிள்ளைகளுக்கு இன்னும் சுலபமாக சொல்லணும்னு சொல்லி எங்கள் அப்பா செய்கிறத சொல்லுவேன். நான் நாகூரில் எங்கள் அப்பா ஜவுளி கடை வச்சுருந்தாரு, நான் அங்கே இருந்தேன். வியாழக்கிழமை அன்னைக்கு கூட்டமாக இருக்கும். என் நண்பர்கள் விட மாட்டாங்க, வாடா போவோம் சுற்றிட்டு வருவோம். நிறைய பேர் வந்துருக்க போய் வேடிக்கை பார்த்துட்டு, வயசு குறைச்ச வயசு தானே அப்படி சுற்றிட்டு. கடையில் வியாபாரம் நடக்கிற நேரத்தில் ஆள் இல்லைன்னா எங்கள் அப்பா கண்டுபிடிச்சிருவார்ல. வந்த உடனே இங்கே பிடிச்சி கேடாங்க, இங்கே போனேன் நான் எங்கே போனேன்னு சொல்கிறது, இன்னதுன்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தா சொல்லலாம், ஊர் சுற்றினதை சொல்ல முடியுமா? இந்த உளருவேன், அவர் தெரிஞ்சுக்குவார். ஏன்னா அவரும் சின்ன பிள்ளையா இருந்து பெரியவர் ஆனவர் தானே. அவர் என்ன பண்ணுவார், இதுக்கு என்ன திட்டணுமா இல்லையாங்க? திட்ட மாட்டார். நாய் பார்த்துருக்கியான்னு கேட்பார். இதுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா? நாய் பார்த்துருக்கியாம்பார். எங்கள் அப்பாட்ட கேட்டதுக்கு உடனே பதில் சொல்லலைன்னா இந்த மீட்டர் ஸ்கேல் வச்சிருப்பார் அளக்கிறதுக்கு, அதால் அடிச்சிருவார். இரும்பு அது இப்படின்னு அடிச்சிருவார். நாய் பார்த்துருக்கியாடா? ம். அது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், அதுக்கு ஏதாவது வேலை உண்டோ பட அப்படிம்பார். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? நாய்க்கு வேலையும் இல்லை, அதை போல அலைச்சலும் இல்லை, அது மாதிரி ஏண்டா நாயே அலையிறேன்னு அவர் கேட்கல. ஆனால் அதுக்கு அர்த்தம் அதான். இது பிரிதி முதல் அணிடா, இது எங்கள் அப்பா இதையே செய்யுள்ள இருந்தால் பிரிதி முதல் அணின்னு சொல்லுவான், அவர் சும்மா பேச்சில் சொல்கிறாருன்னு சொல்லுவேன். எல்லா பயலும் என் கிளாஸில் இருந்தவன் பூரா பிரிதி முதல் அணின்னு கேட்டாக்கா இதை எழுதியிருக்கான் சார், எங்கள் அப்பா என்ன சொன்னதே எழுதியிருக்கிறான். இதை திருத்தின மற்ற வாத்தியாரெல்லாம் பார்த்துவிட்டு, நீ அந்த காலத்தில் அப்படி இருந்தியா, உன் பையன்லாம் எழுதியிருக்கான் அப்படின்னு. ஏன்டா இப்படி எழுதினீங்கன்னா, அந்த பீலி போய் சாகாடுங்கிறத விட இது நல்லா இருக்கு சார் அப்படிங்கிறான். அந்த பிள்ளைகளை ரசிக்கிறது தான் நாம் செய்கிற ஒரே வேலை. எப்படி நாம் சொன்னதை அவன் எப்படி எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்டேயே சொல்கிறான் அப்படின்னுட்டு. நீங்கள் எங்கள் ஐயா நமசிவாயம்னு ஒரு ஐயா இருந்தாங்க. எங்களுக்கு சின்னோண்டு சொல்லுவாங்க, ரசிக்கிற மாதிரி இருக்கும், சின்ன விஷயமா இருக்கும். இப்படி தான் எல்லாரும் உட்கார்ந்துருக்குறோம் திருச்சியில், நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க எல்லாம். அவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உடல் நலம் இல்லாமல் இருக்கிறாங்க. அடிக்கடி அவங்க வந்து சிறுநீர் கழிக்க போக வேண்டியதாக இருக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் வந்து கேட்குறாரு, எங்கே எழுச்சி எழுச்சி போறீங்கன்னார். அதுக்கு என்னங்க பதில் சொல்லலாம்? அவர் சொல்றார், அடக்கம் அமரருள் உய்க்கும்ட்டார். இதை அடக்கணும்னா அடக்கம் அமரருள் உய்க்கும் அப்படின்னா எவ்வளவு நுணுக்கம் இல்லை, நுணுக்கமாக சொல்றது. இங்கே இந்த கோயம்புத்தூர்ல ஒருத்தன் வந்து அவருக்கு என்ன பண்றான், ஒரு துண்டு போத்துறான். இவங்க எங்க ஆசிரியர், நான் இவங்ககிட்ட படித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்கில் வந்து அவருக்கு நானும் அவரும் வந்திருக்கிறோம், போத்துறோம். நான் அவரை பார்க்குறேன், துண்டு போத்துனவர் இவரை விட வயசு கூடுதலாகிறார்.
நான் கேட்டேன், அண்ணே என்னென்ன உங்கள் மாணவருங்கிறார், உங்களை விட வயசு ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்கே என்ன. அதுக்கு அவர் சொன்னார், ஓல்டு ஸ்டூடெண்ட்டு தம்பின்னார். ரெண்டு அர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா? வயசான ஸ்டூடெண்ட்டுன்னு ஒன்று, பழைய மாணவர்னு அர்த்தம், ஓல்டு ஸ்டூடெண்ட்டு தம்பின்னு. அந்த நகைச்சுவை அறிவுபூர்வமானதா, சும்மா வேடிக்கையா இல்லாம. அறிவொளி சொல்றார், கிளியோபாட்ரா மேல வச்சிருந்த காதலுக்காக ஆண்டனி ஒரு நாளைக்கு 7 தடவை ஷேவிங் பண்ணிக்கிட்டான். ஷேக்ஸ்பியர் அப்படி எழுதியிருக்கிறான், 7 முறை ஷேவ் பண்ணிட்டான் அவன் மேல உள்ள காதல்ல அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காருன்னு இவர் சொல்றார். உடனே எங்க நமசிவாயம் ஐயா சொன்னாங்க, அடாடா ஒரு பெண்ணுக்காக ரோம சாம்ராஜ்யத்தையே அழிச்சு விட்டானேன்னார். நீங்க பாத்தீங்கன்னா ரோம சாம்ராஜ்யம், ரோமம்னா இது போயிட்டு ரோம சாம்ராஜ்யமே அதனால தானே அழிஞ்சது. ரெண்டையும் இணைத்து பேசுகிற அந்த அற்புதம் நகைச்சுவைய என்ன அழகா. நாங்க எங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற போது ஒருத்தன் ராத்திரி 7:30 மணி டபார்னு இங்கிலீஷ்ல பேசுறான். அந்த ஆள் எங்களோட பேசிட்டு இருந்தவன், அவர் நடுவர். என்ன தம்பி தமிழ்ல பேசிக்கிட்டே இருந்தீங்க, டபார்னு இங்கிலீஷ்ல பேசுறீங்களே என்னார். அது என்ன சனியனோ தெரியல, 7:30 மணி ஆனா எனக்கு இங்கிலீஷ் வருதுன்னு. யார் அந்த பேசுற ஆளு? நமசிவாய என்ன சொன்னார், உங்களுக்கு இங்கிலீஷ் வருதோ இல்லையோ எங்களுக்கு 7:30 வந்துடுச்சுன்னார். எங்களுக்கு 7:30 வந்துடுச்சு சார். நகைச்சுவையாக ஒன்றை நாம் செய்கிற போது பிறர் மனம் புண்படாமல் அதை சொல்லலாம். ஆனா அதே சொல்லிடலாம், அதையே சொல்லிடலாம். அவங்க மனம் புண்படாத வகையிலேயே அந்த நகைச்சுவையோடு சொல்ல முடியும். எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு விஷயங்கள் அப்படி இருக்கு. நான் ஒன்று சொல்றேன், எங்க வீட்டில் என் மனைவி இருக்கிற போது அங்கிருந்து ஒருத்தன் தெருவில் ஒருத்தனை பார்த்தேன். அவன் 40 வருஷத்துக்கு பிறகு பார்க்குறான் அவனை. வரதராஜன் நல்ல பையதான், நல்ல பயலா அப்போ இருந்தவன் தான். அவனை நான் அழைச்சிட்டு வர்றேன் வீட்டுக்கு. டேய் வரதராஜா எவ்வளோ நாளாச்சுறான்னு. ஆமாம்மா நீ எங்கடா இருக்க என்ன, வாடா வீட்டில் போய் ஒரு காப்பி சாப்பிட்டு போகலான்னு அழைச்சிட்டு காப்பி கொண்டு வந்து என் மனைவி கொடுக்குறா. அவன் கேட்டான், இது யாருன்னு. என் மனைவிடான்னு. தஞ்சாவூரில் பார்த்தனே அது யாருன்னா.
அதாவது சனியனை நம்மளே அழைச்சிட்டு வர்றதுங்கிறது காசு கொடுத்து அழைச்சிட்டு வர. இவன் தெருவில் தானே போயிட்டு இருந்தான். 15 நாள் ஆச்சுங்க என் மனைவியை சமாதானப்படுத்துறதுக்கு. அவனே 40 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறம்மா, அவனுக்கும் எனக்கு இவன் என்னமோ இந்த மாதிரி சும்மா வம்பு வளர்த்து சில பயல் இந்த மாதிரிலாம் செய்வானுவோ அப்படின்னு சொல்லி செய்யும்போது அப்படி செய்து விட்டு ஒரு வம்பை வளர்த்து விடுறதுங்கிறது சர்வசாதாரணமாக செய்வான். நல்லா நினச்சி பார்த்தோம்னா, இப்போ நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம், கடையில் வியாபாரம் பண்ணுறோம்ல. அப்படி வியாபாரம் பண்ணுற போது நான் கடையில் உட்காந்துருக்கேன், நாகூரில் ஜவுளி கடையில். எதிர்த்தாப்புல ஒருத்தர் இது விற்கிறாருங்க, சர்க்கரை சாம்பிராணி விற்கிறார். அதாவது தர்காவுக்கு போகிறவங்களுக்கு பாத்தியா ஓதுறதுக்கு போதுக்கு இந்த சர்க்கரை சாம்பிராணி கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு வியாபாரம் பண்ணுவான். சர்க்கரை சாம்பிராணி வாங்கிட்டு போங்க, சர்க்கரை சாம்பிராணி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நிறைய பேர் போட்டி போட்டு நடக்கும். அதில் ஒரு ஆள் என் கடைக்கு எதுக்க நின்றுக்கிட்டு இருந்தவர் நிறைய வியாபாரம் பண்ணுவார். அதுக்கு என்ன தெரியுமா அவர் தந்திரம் வச்சிருந்தார்? போறவனை பூராவும் ஊர் சொல்லி கூப்பிடுவாருங்க. திருச்சி என்ன வாங்க. அவன் அசந்துருவான், நம்மளை திருச்சின்னு இவருக்கு எப்படி தெரியும்? எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? உங்களை தெரியாதாங்க, என்ன நீங்க வாங்க சர்க்கரை வாங்கிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டு கட்டி விட்டுருவான். கோயம்புத்தூர் என்ன வாங்க அப்படின்னா அவன் நாகூர்ல இருக்கிறான், நம்ம கோயம்புத்தூர்னு இந்த ஆளுக்கு எப்படா தெரியும்னு ஆச்சரியப்பட்டு போவான்ல. வியாபாரம் நிறைய பண்ணிடுவார், தந்திரம் பண்ணிடுவார். ஒரு நாள் அவர்கிட்ட நான் கேட்குறேன், நான் அப்போல்லாம் SSLC படிச்சுட்டு இருக்கேன், எப்படி இந்த மாதிரி செய்கிற நீ எல்லாரையும் ஊர் சொல்லி கூப்பிடுறியன்னு. அடப்படா பைத்தியம் குளிப்பையில், நீ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற, உனக்கு இது தெரியல பத்தியான்னார். என்னங்க என்ன, எல்லா பையலும் கையில் ஒரு பைய வச்சுருக்கான்லடா, அந்த ஊருக்காரனாக இருப்பான், இல்லை பக்கத்து ஊருக்காரனாக இருப்பான். அந்த ஊர் பைய ஒன்று வச்சுருப்பான், மஞ்சள். அந்த அப்போல்லாம் மஞ்சள் பைய எடுத்துகிட்டு வருவான், மஞ்சள் பைய வச்சுருப்பான். அதில் எழுதி அதை முதல்ல வரும்போதே எட்டி வரும்போதே படிச்சுக்கிடுவான். கிட்ட வந்தோடனே சொன்னால் ஓடியாந்துருவான். ஒரு சின்ன வியாபாரி அவர்கிட்ட எப்படி ஒரு நுணுக்கம் தெரிஞ்சு வச்சிருக்கிறார், அதை எப்படா வியாபாரத்தை இம்ப்ரூவ் பண்ணலாம்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறார் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். நாங்கள் எங்கள் நண்பர்கள்லாம் இருப்போம், எல்லாருமே இந்த நகைச்சுவையாக பேசுவதை எங்களுடைய ஒரு பொழுதுபோக்கு மாதிரி வச்சுருப்போம். நல்லா இருக்கும் வகுப்பு. அது மட்டும் இல்லை, எங்கள் எல்லாருமே பொழுதுபோக்காக இருந்து நேரத்தை வீணாக்கி போகிறது கிடையாது. பயனுள்ள வகையில் போக்குவோமே தவிர வீணாக்குற வேலை கிடையாது. பேசுவோம். அப்படி பேசுகிற பொழுதே எங்கள் சுகி சிவம் சார் நடுவராக இருப்பார், நாங்கள் பேசுவோம். அவர் என்ன செய்வார், ஏதாவது இடக்கு முடக்கா கேள்வி கேட்டு நம்மளை மாட்டி விடுற மாதிரிலாம் கேட்பார்.
அதுக்கு அவருக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லணும். அவர் கேட்பாரு, ஒரு அம்மா பேசுதுங்க, அந்த அம்மா என்ன பேசுது, ஆண்களா பெண்களான்னு கேட்க. அந்த அம்மா ஆம்பளைங்கெல்லாம் அயோக்கியன்னு ஓணுச்சு. சுகீஸ்வரன் சொல்றார், நானும் ஆம்பளை தாம்மா, உங்களையும் சேர்த்தான் சொல்கிறேன்ட்டு ரொம்ப கடுமையாக பேசுச்சு. ஏம்மா அப்படி? அவர் என்கிட்ட கேட்குறாரு, என்ன இந்த அம்மா இப்படி கடுமையாக பேசுகிறாங்க, நீங்கள் பாட்டுக்கு உட்காந்துருக்கீங்க, எழுச்சி அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, அயோக்கியன்னா எதனாலேன்னு சொல்லணும்ல. அது சொன்னாங்க, வாழ்க்கையில் நடுத்தர வயசில் ஒரு 40 வயசில் கணவன் இறந்தா மனைவி என்ன செய்கிறா, மனைவி இறந்தா கணவன் என்ன செய்கிறான்னு கேட்டான். மனைவி இறந்தா கணவன் என்ன செய்கிறான், கணவன் இறந்தா மனைவி, கணவன் இறந்தா மனைவி தவ வாழ்க்கை வாழ்றான், பிள்ளைங்களை வளர்க்கிறது. இது வரைக்கும் வேலைக்கு போவாதவ வேலைக்கு போவா, பள்ளிக்கூடத்துக்கே இது வரைக்கும் போய் பார்க்காதவ போய் பார்த்து பிள்ளை எப்படி படிக்கிறான் என்ன விசாரிப்பா, எல்லாம் செய்வா. ஆனால் ஆம்பளை என்ன செய்வான்? பொண்டாட்டி இறந்த உடனே வேற கல்யாணம் பண்ணுவான். சரியா? ஆமாம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, என்னன்னு சொல்றீங்க, நான் சொன்னது சரியா தப்பா? அவர் சுகி என்ன கேட்குறாங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு. அந்த அம்மா கேட்குறது ரைட்டு தான், நான் ரைட்டாக தான் சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? நான் எதிர்த்து பேசணும், நான் சும்மா இருக்க முடியாது. நான் எழுந்துச்சு சொன்னேன், ஜவஹர்லால் நேரு செத்து போயிட்டார் தெரியுமான்னு. அவருக்கு கோபம் வந்துடுச்சு. அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க சொல்லுங்க, ஜவஹர்லால் நேரு இறந்து போயிட்டாரு தெரியுமா? ஆமாம். எப்போ இறந்தார்? எனக்கு தெரியாது. அது இல்லாமல் தெரியும் அப்படின்னார். நான் சொல்கிறேன், 1964வது வருஷம் மே மாதம் 27ஆம் தேதி மத்தியானம் 2:30 மணிக்கு இறந்தார். எப்படி இவ்வளவு கரெக்டாக சொல்கிறீங்க, ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னார். உங்களுக்கு தான் தெரியாதுன்னுட்டீங்கல்ல, அப்புறம் நம்ம எது வேணாலும் சொல்லலாம். எப்போ தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களோ அப்புறம் நம்ம விட வேண்டியது தானே சார். அதில் முக்கியம் என்னன்னு கேட்டால் மத்தியானம் 2:30 மணிக்கு அவர் இறந்தார் சார். சரி, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னார். 3:30 மணிக்கு குல்ஜாரிலால் நந்தான்னு ஒரு ஆளை அழைச்சிட்டு வந்து அந்த பாடிக்கு பக்கத்திலேயே நிறுத்தி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஜனாதிபதி பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறார் சார், பிரதம மந்திரியா.
ஆமாம். ஏன் சார், எவ்வளோ பெரிய மனுஷன் இறந்து போயிருக்கிறார், ஒரு 10 நாள் கழிச்சு இந்த வேலையை செய்யப்படாதா? அதில் உங்களுக்கு என்னையா வருத்தம்? ஏங்க, அவ்வளோ பெரிய மனுஷன் இறந்து கிடக்கிற போது உடனே அந்த பாடிக்கு பக்கத்திலே கொண்டு வந்து வச்சு அவர் தலைமையில் பிரேத ஊர்வலத்தை நடத்துகிறாங்களா இல்லையா? ஆமாம். ஏன் அப்புறம் உங்களுக்கு அரசியல் சட்டம் தெரியலன்னாரு அவர். என்ன அப்படின்னு, அரசியல் சட்டப்படி ஒரு நாடு பிரதம மந்திரி இல்லாமல் இருக்கக்கூடாது, அதனால உடனே வேற ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாங்க. எங்க நாட்டுக்கு ஒரு சட்டம், வீட்டுக்கு வேற சட்டமா? அதே மாதிரி தாங்க வீடு மனைவி இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. அதனால தான் இறந்துட்டா உடனே வேற ஆளை கொண்டு வந்து வச்சு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். உடனே கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன அது ஒரு இடைக்கால பிரதமரை ஏற்பாடு பண்ணி சார் அந்த கேள்வி மறந்து போச்சு, அந்த அம்மா கேட்ட கேள்வி மறந்து போய் நாங்கள் என்ன சொன்னோம் அதெல்லாம் மறந்து போய் இந்த சிரிப்புலேயே போயிட்டு இப்போ எனக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை முடியாத போது இது மாதிரி எதையாவது பண்ணி அதை மாற்றி கொண்டு போயிடுறோம் இல்லையா? அது ஒரு பெரிய ஆற்றல். அந்த நகைச்சுவைக்கு அந்த ஒரு சக்தி உண்டு. நகைச்சுவை அதையெல்லாம் செய்யும்.